அடுத்தது இந்த புதுசாக வந்த குற்றவியல் சட்டம், அதை எதிர்த்து கேஸை போட்டாங்க. நம்ம இதில் என்ன சொல்லுதுன்னா, இந்திய அரசியல் சட்டத்தில் இந்த மாதிரி மத்திய அரசு போடக்கூடிய சட்டங்கள்லாம் ஆங்கிலத்தில் தான் இருக்கணும்னு போடுது. ஏன்னா இந்தியாவில் வந்து பல மொழி பேசுகிறவங்க இருக்காங்க. எந்த ஒரு குறிப்பிட்ட மொழியும் போடக்கூடாது, ஆங்கிலத்தில் தான் போடணும். ஏன்னா இது உலக அளவில் மற்ற நாடுகள், பாகிஸ்தான்லலாம் நம்முடைய கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லி எல்லாம் தீர்ப்பு வாங்குறாங்க. மற்ற நாடுகளுக்கும் செல்லும், ஆங்கிலத்தில் தான் போட வேணும்னு அரசியல் சட்டத்தில் இருக்குது. ஆனால் அந்த அமித்ஷா எடுத்துக்கிட்டே அதை வந்துக்கிட்டு நியாய இது வாயிலே நுழையில இந்தி இதில் பேரை வச்சு விட்டாங்க. இதை யூஸ் பண்ணுறவங்க யார்? வழக்கறிஞர்களும் நீதிபதிகளும் தான். அப்போ அவங்ககிட்ட கேட்கணும். இல்லை லா கமிஷன் சொன்னதுன்னா இதை இவங்க சட்டத்தை உருவாக்கணும்னா லா கமிஷனில் கேட்கணும். நீங்கள் இந்த மாதிரி ரெக்கமெண்டேஷன்லாம் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி அந்த நாங்கள் சட்டத்தை உருவாக்கிறோம் சரியானு கேட்கணும். லா கமிஷன்லேயும் கேட்கல. bjp கேட்டால் அவங்க ரெக்கமெண்டேஷன் அவங்க சொன்னது வேறு, நீங்கள் போட்டது வேறு இல்லை. இப்போ என்ன கேட்குறாங்க? ஜட்ஜிகள்கிட்டையும் கேட்கல, உபயோகப்படுத்துகிற வக்கீல்கிட்டையும் கேட்கல. வெறும் அமித்ஷாவும் ஒரு பையன் ஜெய்ஷாவும் தான் அந்த சட்டத்தை வச்சுக்கிட்டு இது அடிக்கணும், கூத்தடிக்கணும். அதனால் இன்றைக்கி விசாரணைக்கு வந்தது. உயர் நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க, எப்படி நீங்கள் ஹிந்தியில் போய் பேர் வச்சிங்க, நம்ம இந்திய அரசியல் சட்டத்தின்படி இங்கிலீஷில் தானே வைக்கணும். முதல் கேள்வி. நீங்கள் போட்டிருக்கிற சட்டம் குழப்பமாக இருக்குது, இது வந்து பிரச்சனைகளை உருவாக்கும், ஏன் அப்படி போட்டிங்கன்னு கேட்டு பதில் கொடுங்கன்னு கொடுத்துருக்காங்க. அநேகமாக புதிய குற்றவியல் சட்டத்தில் நிறைய மாற்றங்கள் வந்து ஆங்கிலத்தில் பேர் வந்து சீக்கிரம் வந்துடும். அந்த கடமையை வந்து உயர்நீதிமன்றம் செய்வார்கள் அப்படின்னு நம்புகிறோம். ஏன்னா எங்களை போன்றவர்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவங்க போட்ட புதிய சட்டம் சில நல்ல விஷயங்கள் இருக்குது, சில முரண்பட்ட விஷயங்களும் இருக்குது. அதனால் பாஜகவுக்கு சொல்கிறேன், சம்மந்தப்பட்டவர்கள்ட்ட கேட்டு தான் நீங்கள் இந்த சட்டத்தையும் போடணும், அவங்களுடைய கருத்தை வாங்கணும். சட்ட விஷயத்துலலாம் அமித்ஷா என்ன வேணாலும் போட்டு போயிட்டு இது பண்ணிட்டு இருக்க முடியுமா? பார்லிமெண்ட்டில் கூட விவாதம் பண்ணலை. அதை தான் அவங்க சொல்கிறாங்க. எது யார் பார்லிமெண்ட்டில் விவாதம் பண்ணலை, உச்ச நீதிமன்ற நீதிபதிகள்கிட்ட கருத்து கேட்கல, இஷ்டத்துக்கு போட்டாங்க. அதனால் அந்த சட்டம் விரைவில் உடைந்து விடும் அப்படிங்கிறது கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது, stalin இதில் அமைச்சராக இருக்கிறார், மனோ தங்கராஜ். மந்திரிங்க பூரா கலங்கி போயிருக்காங்க. stalin வந்து நிறைய மந்திரிகளை தூக்க போகிறாங்கன்னு ஒரு செய்தி வந்திருக்கு. அவர் யார் எப்படின்னா யாரை தூக்க போகிறாங்க? அவர் யாரை தூக்குவார்னா கமிஷன் யார் ஒழுங்காக கொடுக்கலையா அவங்கள தான் தூக்குவார். அதனால் எல்லாம் பயந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் அவர் நம்ம உதயநிதி அவர் என்ன பண்ணுறாருன்னா, இல்லை இல்லை இளைஞர்களாக கொண்டு வரணுமா, இவரே இளைஞர் இல்லை, இவருக்கே 50 வயசு, இவர் இளைஞர்களை கொண்டு வரணுமா, அவர் ஒரு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கார். அதனால் எத்தனை மந்திரிகள் தலை தப்பும், அதிமுகவிலிருந்து வந்த மந்திரிகள்னால் மாட்டிக்குவாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா திமுக இவரே சொல்லிட்டாரு, துச்சாதனன் துரைமுருகன், அதிமுகவில் இருக்கிறவன் தான் 60% இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டார். அதனால் எத்தனை மந்திரிகள் தலை தப்பும் அப்படின்னு தெரியல.
புதிய மந்திரிகள் எத்தனை பேர் வருவாங்க, இவர் அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடி நிறைய மந்திரிகளை மாற்றப் போகிறார்னு செய்தி வந்திருக்கு. அதனால் மந்திரிகள் பூரா வந்து உதயநிதியையும் சபரீசன் வீட்டை சுற்றிக்கிட்டு இருக்காங்க ரெக்கமெண்டேஷனை பிடிக்கிறதுக்கு. இன்னும் சில இடங்கள்லையும் சுற்றுறாங்க உதயநிதிக்கு வேண்டிய இடங்களில் அப்படின்னு செய்தி வந்திருக்கு. இதுக்கிடையில் ஒரு மந்திரி மனோ தங்கராஜ் அவர் என்ன சொல்கிறாரு, வறுமையவே ஒழிச்சிட்டாங்களாம். பார்த்துக்க, தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி வறுமையவே ஒழிச்சிட்டாங்க. வறுமையே எந்த கொம்பன் வந்தாலும் உலகம் முழுவதும் வறுமையை ஒழிக்க முடியாது. வறுமைங்கிறது எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கு. லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாட்டில் இன்னும் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மனோ தங்கராஜ் போய் அம்மா உணவகத்தில் பாருங்கள், அப்போ தான் வறுமை என்ன, நம்ம நாட்டில் வறுமை ஒழிந்து விட்டதாங்கிறது உங்களுக்கு புரியும். அப்போ இதுக்கு போங்க, கிராமங்களுக்கு போங்க, ரேஷன் கடையில் போய் பாருங்கள், எத்தனை பேர் ரேஷன் அட்டையை 1000க்கு 2000க்கு அடகு வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். மாதம் 1000 ரூபாய் நீங்கள் கொடுக்கக்கூடியதை வாங்கும் முதியோர்களை போய் பாருங்கள், ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சாப்பிட்றாங்கன்னு பாருங்கள். ஜெயலலிதா கொடுத்த அந்த 20 கிலோ அரிசி இல்லைன்னா எத்தனையோ பேர் செத்துருப்பாங்க. அப்படிப்பட்ட வறுமை தாண்டவமாடி கொண்டிருக்கிறது. இவங்க என்னமோ பெரிய வறுமையில் இவங்கெல்லாம் கோடியில இருக்காங்க. எல்லாம் மணல் கொள்ளை, கள்ளச்சாராயம், போதை மருந்து கடத்தல் எல்லாத்துலேயும் ஈடுபடுறதுனால இவங்களுக்கு வறுமைனா என்னன்னு தெரியல. அதனால் தமிழ்நாடு முழுவதும் வறுமையை ஒழித்து விட்டேன் என்று மனோ தங்கராஜ் பேசுவது வெக்கத்துக்குரிய விஷயம் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்கிறோம். அடுத்து எலக்ட்ரிசிட்டி சார்ஜெல்லாம் கூட்டிட்டாங்க. இந்திய கம்யூனிஸ்ட்டு இது பண்ணுறாங்க போராட்டம். யாரை எதிர்த்து? 50 கோடி வாங்கினாங்கல்ல அந்த திமுகவை எதிர்த்து. அப்போ திமுகவை எதிர்த்து நீங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதா இருந்தால் கம்யூனிஸ்ட்டுக்கு மாணவ கரோஷம் இருந்தால் திமுகவோட கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியில் வரோம், இவர்கள் மக்கள் விரோத போக்கை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் மக்களுக்கு எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் மின் கட்டணம் வாடகைக்கு அளவுக்கு வந்துடும், வாடகையை விட அதிகமாக கூட போகிற நிலைமை வந்துடும், நாங்கள் மக்களுக்காக போராட போகிறோம் அப்படின்னு சொல்லி உங்கள் கூட்டணியிலிருந்து விலகுகிறோம் சொல்கிறத விட்டு போய் போராட்டம் நடத்துகிறாங்களாம் ஊரை ஏமாத்துறவங்க. கம்யூனிஸ்டுக்காரன் போராட்டம் நடத்திட்டு 50 கோடிக்கு பதிலாக 100 கோடி கொடுத்தா வாயை மூடிட்டு திமுக பின்னாடி போய் விடுவார்கள். கம்யூனிஸ்ட்டு செத்து விட்டது நம்ம நாட்டில். கம்யூனிஸ்ட்டுக்கு ஓட்டு போடுறவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், பெரிய தத்துவத்தில் ஆரம்பிக்கப்பட்டது தான் கம்யூனிஸ்ட். இன்றைக்கி கம்யூனிஸ்ட் வந்து எல்லோரும் திருடர்களாக மாறிவிட்டார்கள். அதனால் கம்யூனிஸ்ட்டுக்கு ஓட்டு போடுறவங்களாம் நீ கம்யூனிஸ்ட்டுக்கோ அவங்க கூட்டணி வைக்கிற கட்சிகளுக்கோ வாக்கை செலுத்தாதீர்கள் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன்.